ஆண்டிப்பட்டியில் கலைஞர் கனவு இல்ல திட்டம் வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கல் சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக மக்களின் நலனுக்காகவும், பாதுகாப்பிற்காகவும், அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்புடன் வசிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசின் சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் மூலமாக முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார். அதன்படி பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்தில் முப்பது கிராம் ஊராட்சிகளில் பயணிகள் தேர்வு செய்யப்பட்டது. இவர்களுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணைகள் இன்று வழங்கப்பட்டது. ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் தலைமை தாங்கிய பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளை வழங்கினார். ஆண்டிப்பட்டி ஒன்றியத்தில் இருநூத்தி எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டிட பணி ஆணை வழங்கப்பட்டது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வீடும் முன்னூற்றி அறுபது சதுர அடி பரப்பளவில் அறை, சமையலறை, கழிப்பறை வசதிகளுடன் ரூபாய் மூன்று லட்சம் செலவில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கிராம ஊராட்சி செயலர்கள், பயனாளிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.